கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வாரத்திலும் உங்களை சந்திப்பதை மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரத்தில் நாங்கள் தியானிக்க போகிற காரியம், நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட போராட்டங்கள் நாங்கள் சந்திக்கிறோம், எப்படிப்பட்ட போராட்டங்களை நம்ம போராட வேண்டும் என்பது குறித்து தான் நாம் சிந்திக்க போகிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அனுதினமும் நமக்கு போராட்டம் நிறையவே இருக்கு. ஏனென்றா போராட்டம் ஒன்று இருந்தால்தான் நாம் வெற்றி கொள்ள முடியும். போராட்டம் போராடாமல் நம்மளால் ஜெயம் கொள்ளவோ நம்ம முடியாது. ஜெயம் கொடுக்கிற தேவன் நமக்கு ஜெயம் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார் நம்ம போராடும் பொழுது. ஆமேன். ஆகவே இந்த நாளிலும் நாங்கள் பார்க்க போற முதலாவது காரியம், விசுவாசத்துக்காக நம்ம போராட வேண்டும். ஜூதா எழுதின நிருபத்திலே மூன்றாவது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: பிரியமானவர்களே, பொதுவான ரட்சிப்பை குறித்து உங்களுக்கு எழுதும்படி நான் மிகவும் கருத்துள்ளவனாய் இருக்கையில் பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்புக் கொடுக்கப்பட்ட விசுவாசத்துக்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாய் கண்டது என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாம் நமக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட அந்த விசுவாசத்துக்காக போராட வேண்டும். நம்ம விசுவாசத்தை மறுதளிக்கிறவர்களாக அல்ல, விசுவாச இயேசு கிறிஸ்து மேல் வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தை விட்டு விலகி போகிறவர்களாக அல்ல, அந்த விசுவாசத்துக்காகவே நம்ம போராடுகிற ஜனங்களாய் மாற வேண்டும். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே தேவனுடைய புத்திரர். நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலதான் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கிறோம். அந்த அந்தஸ்தை பெற்றிருக்கிற நாம என்ன செய்ய வேண்டும்? எப்பொழுதும் அந்த விசுவாசத்துக்காக போராட அழைக்கப்படுகிறோம். நமக்கு ஒப்புவிக்கப்பட்ட அந்த விசுவாசத்துல நம்ம உறுதியா இருந்த ஆண்டவருக்காக நம்ம போராடும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிலிப்பியர் முதலாவது அதிகாரத்திலே இருபத்தி ஏழாவது வசனம் இவ்வாறு சொல்கிறது: நான் வந்து உங்களை கண்டாலும் நான் வராமல் இருந்தாலும் நீங்கள் ஒரே ஆவியினாலே உறுதியாய் நின்று ஒரே ஆத்துமாவிலே சுவிசேஷத்தின் விசுவாசத்துக்காக கூட போராடி எதிர்க்கிறவர்களால் ஒன்றிலும் மருளாதிருக்கிறீர்கள் என்று உங்களை குறித்து நான் கேள்விப்படும்படி எவ்விதத்திலும் நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்துக்கு பாத்திரமாய் நடந்து கொள்ளுங்கள். ஆம் பிரியமானவர்களே, நம்மளை எதிர்க்கிறவர்களால் நம்மளை ஒன்றும் செய்யக்கூடாதபடிக்கு, நாம் மருளாதபடிக்கு நம் விசுவாசத்துக்காக கூட போராட அழைக்கப்படுகிறோம். நம்மளை எதிர்க்கிறவன், நம்மளை நம்மளை விசுவாச கிறிஸ்து இயேசுவை பற்றி விசுவாசத்திலிருந்து விலக பண்ணுகிறவன் நம்மளுக்கு எதிராய் செயல்பட்டு கொண்டே இருப்பான், நம்மளை விழ தள்ளி கொண்டே இருப்பான். ஆனால் நாம் எப்பொழுதுமே விசுவாசத்துக்காக போராடும் பொழுதுதான் நமக்கு பின்வருகிறவர்களுக்கு அந்த விசுவாசத்தை வைத்து விட்டு வருவோம். ரெண்டு தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டிக்குள் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கியாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன். ஆமென்.
ஆகவே நமக்குள்ள இருக்கிற விசுவாசம் நம்முடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு கடந்து போகணும். நம்ம விசுவாசத்துக்காக உறுதியா இருக்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்தில் உறுதியாய் தைரியமாய் நின்று நம்மளை எதிர்க்கிறவர்களா நம்மளை ஒன்றும் செய்யக்கூடாதபடிக்கு நாம் எப்பொழுதுமே விசுவாசத்தில் நிலைத்திருக்கிற ஜனங்களாய், அந்த விசுவாசத்துக்காக கூட போராடி ஜெயங்கொள்ளுகிற ஜனங்களாய் நாம் மாறுவோம். கர்த்தர் எங்களுக்கு ஜெயம் கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். கர்த்தருடைய யுத்தம் கர்த்தருடையது, ஜெயமோ கர்த்தரால் வரும். நாம் விசுவாசத்துக்காக போராடுவோம், கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுப்பார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தாம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளுவாராக. ஆமென். God bless you.